வணக்கம். இன்றைக்கு வந்து ஐப்பசி மாதத்தின் பௌர்ணமி நாள். இது வந்து சுக்கர பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் வந்து நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து நம்மளை கோடீஸ்வர யோகத்தை வந்து அடைய வைக்கும். நம்ம இந்த யோகத்தை பெறதுக்கு இன்றைக்கி ஒரு சூட்சம பரிகாரம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு மந்திரம் இல்லை, எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஒரு வெள்ளைத்தாள், கோடு போடாத வெள்ளைத்தாள் மட்டும் எடுத்துட்டா போதும். அதுக்கப்புறமா ஒரு பேனா வந்து எடுத்துக்கணும். பேனா வந்து பச்சை நிற பேனா வந்து எடுத்துக்கணும். இந்த ரெண்டு மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் எளிமையாக இந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இது வந்து ஒரு எண் பரிகாரம். இந்த எண் பரிகாரத்தை நீங்கள் வந்து நம்பிக்கையுடன் செய்வதனால உங்களுக்கு வந்து பணமழை கொட்டும், கோடீஸ்வர யோகமும் கிட்டும். இதுக்கு வந்து வந்து நீங்கள் உங்கள் பால்கனிலேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துலையோ உங்களுக்கு நிலா தெரிகிற இடத்துல வந்து நீங்கள் போய் உட்காந்துக்கலாம். இந்த பௌர்ணமி வந்து பௌர்ணமி திதி இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே இருக்கிற காரணத்தினால இன்றைக்கி நிலா வந்து ஒரு 7 மணிக்கு வரும் அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் எந்த டயத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். முக்கியமாக இரவு 8 to 9 மணிக்குள்ளே நீங்கள் இதை எழுதுவது வந்து, அதாவது சுக்கிர ஹோரையில் வந்து நீங்கள் எழுதுறது வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக பார்க்கப்படுது. அதனால நீங்கள் மொட்டை மாடிக்கோ இல்லை நிலா தெரிகிற ஏதோ ஒரு இடத்துக்கோ போய் நிலாவை வந்து தரிசிச்சுட்டு சாஷ்டாங்கமாக விழுந்தும் தரிசிச்சுட்டு நீங்கள் வந்து சிவபெருமானை நினைத்து வந்து உங்கள் பண கஷ்டம், கடன் பிரச்சனை இது எல்லாத்தையுமே நினைத்து வேண்டிக்கோங்க. சில பேருக்கு வந்து மொட்டை மாடியில், அதாவது பால்கனியில் வந்து உட்காந்து எழுதுகிற அளவுக்கு வந்து இட வசதி இருக்காது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்க வந்து என்ன செய்யுங்கன்னா வந்து நிலாவை போய் தரிசிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு துணி விரித்து அது மேலே அமர்ந்து இதை வந்து நீங்கள் எழுதலாம். இல்லை என்னால் எழுத முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க நிலாவை பார்த்துட்டே அங்கே உட்காந்து நீங்கள் எழுதலாம். இப்போ நீங்கள் எழுத போகிறது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த படத்தில் தெரிகிற மாதிரி தான் நீங்கள் வந்து பாக்ஸ் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்குள்ளே 4 3 8 6 5 1 2 7 6 இந்த எண்களை வந்து நீங்கள் எழுதணும். இந்த எண்களை நீங்கள் எழுதுகிறப்பையும் சரி, நீங்கள் வந்து சிவபெருமானையும் சந்திரனையும் வேண்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் பண கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் இதை எழுதலாம். இந்த எண்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த எண்கள். நீங்கள் வந்து எப்படி விளையாட்டாக வந்து எழுதி வச்சாலும் கூட இது வந்து உங்களோட ஆசைகள், உங்களோட பண தேவைகளை இதை வந்து நிறைவேற்றும்.
இதை வந்து நீங்கள் அந்த வெள்ளைத்தாளில் வந்து இதை எழுதிட்டு இதுக்கு கீழே வந்து உங்களோட முழு பெயர் வந்து எழுதணும். உங்களோட முழு பெயர் இனிஷியலோட எழுதிட்டு அதற்கும் கீழே உங்களோட பிறந்த தேதி எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா, எனக்கு பணம் வசம், உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையாக இருக்கும்ல, இப்போ 10 லட்சம் பணம் தேவையாக இருக்குது அப்படின்னா எனக்கு 10 லட்சம் பணம் வசியமானது அப்படின்னு எழுதுங்க. அதுக்கும் கீழே நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எழுதுங்க. இது வந்து நம்ம சக்தி வாய்ந்த எண்களை கொண்டு நம்ம செய்கிற ஒரு பரிகாரம் ஆனனால இது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதனால நன்றி அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. மொதல் உங்கள் பேர், அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் பணம் வந்து உங்களுக்கு வசியமானது அப்படின்னு எழுதணும். அதுக்கும் கீழே நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து எழுதணும். இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு இந்த வெள்ளை தாளை வந்து உங்களோட பர்ஸில் வந்து நீங்கள் எப்போதுமே வந்து வச்சுக்கலாம். எப்போ வந்து எடுத்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அது வந்து அடிக்கடி கூட எடுத்து பார்க்கலாம். வேறு நீங்கள் பணப்பெட்டியில் வைக்கலாம், நகை வைக்கிற இடத்துல இதை வச்சுட்டு அதுக்கு மேலே கூட நீங்கள் நகையை வந்து வைக்கலாம். நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துலையும் வைக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு வெள்ளைத்தாளில் தான் இதை எழுதி வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துலலாம் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் முதல்ல வந்து யோசித்து வச்சுட்டு நீங்கள் அத்தனை வெள்ளைத்தாளை தனித்தனியாக எடுத்து அதை வந்து குட்டியாக வந்து வெட்டி அதில் வந்து நீங்கள் எழுதி வச்சுட்டு அடிக்கடி நீங்கள் வந்து இதை பார்த்து வரலாம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சம் ஒரு கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பயனடைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.